2024 தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை காலியானது போல் 2026 தேர்தலுக்கு பிறகு நயினார் பதவி காலியாகும் என அமைச்சர் Sekar Babu தெரிவித்தார். சென்னை Thiru Vi Ka Nagar சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் CMDA, அறநிலையத்துறை மற்றும் சென்னை மாநகராட்சி சார்பில் நடைபெற்று வரும் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை அமைச்சர் Sekar Babu ஆய்வு செய்தார். சென்னை மாநகராட்சி மேயர் Priya Rajan, திருவிக சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் அப்பொழுது உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மேயர் Priya Rajan, டெங்கு தொடர்பாக வீடு வீடாக சென்று மாநகராட்சி சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது என்றார்.
மழைக்காலங்கள் வந்து மழை அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்னால சில பகுதிகளில் வந்து சாலை இந்த மாதிரி குண்டும் குழியுமா ஆகக்கூடிய சூழல் ஏற்படும். அந்தந்த பகுதிகளில் வந்து நம்ம தொடர்ந்து இந்த சீர் செய்யும் பணிகள் வந்து மாநகராட்சி சார்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஜனவரி மாதம் முதல் இந்த சாலைகள்லாம் கண்டறிந்து முற்றிலுமாக சாலை போடும் பணி வந்து துவங்கப்படும். இல்லை, டெங்கு பொறுத்த வரைக்கும் நல்ல தண்ணியில தான் வந்து உருவாகும். மழை தேக்கத்தினால வரக்கூடிய கொசுனால மலேரியா தான் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும். மலேரியா அந்த அளவுக்கு இந்த கேசஸ் வந்து இன்னும் ரெஜிஸ்டர் ஆகலை. டெங்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல தண்ணியில தான் வந்து டெங்கு கொசு உருவாகும். வீட்டில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து வீட்டில் தண்ணி பிடிச்சி வைத்து பயன்பாட்டிற்கு எடுத்து வரக்கூடிய சூழல் சில பேர் வீட்டில் இருக்கும். அப்படி பயன்படுத்தக்கூடியவர்கள் வந்து தண்ணியை மூடி வைக்குமாறு தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல மாநகராட்சி சார்பாக வந்து வீடு வீடாக சென்று விழிப்புணர்வும் ஏற்படும். ப்ளீச்சிங் பவுடரும் வந்து மாநகராட்சி.
இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் Sekar Babu, பாஜக மாநில தலைவர் நயினாரின் பதவிக்காலம் எண்ணப்பட்டு வருகிறது என கூறினார்.
இது 2.5 ஆண்டுகளா அல்லது இன்னும் 2 மாதங்களா என்பதை முடிவு செய்ய வேண்டியது டெல்லியிலே இருக்கின்ற ஓனர்கள் தான், அவரல்ல. அந்த பதவியை பொறுத்த அளவில் இசை நாற்காலியை போன்றது. எப்படி நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலைக்கு அரோகரா போட்டார்களோ அதேபோல் சட்டமன்ற தேர்தல் 2026க்கு பிறகு ஏற்பட போகின்ற படுதோல்வியால் நம்முடைய நயினார் என்ற நைனாவையும் பேக் செய்ய டெல்லி தயாராகும். நைனாவை விரும்பி பேசியிருக்கின்றார். நான் கால் செய்தால் கூட யாராவது Nainar Nagendran பேசுகிறேன் என்றால் நைனாவா பேசுறீங்கன்னு கேட்குறாங்க. அந்த கட்சிக்காரங்களே இன்னும் அவரை பற்றி புரிதல் இல்லாதப்போ அவர் எப்படி தமிழ்நாட்டை திராவிட மாடல் ஆட்சியிடமிருந்து மீட்டெடுக்கப் போகிறார் என்பதுதான் தெரியவில்லை. ஆகவே நிச்சயமாக அவர் நாற்காலி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு உறுதியாக காலியாகும் என்பதில் ஐயப்பாடு இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் பெறுகின்ற வெற்றியால்.